ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி நம்ம மிராக்கல் எல்லாம் பார்க்குறக்கு முன்னாடி இது Navamooligai யாகத்துக்கான அப்டேட்டுங்க. இன்னும் ஒரே நாள் தான் டைம் இருக்குது. நாளையோட லாஸ்ட் டேட்டுங்க. நாளைக்கு ராத்திரி ஏழு மணியோட டைமிங்ஸ் வந்து முடியுது. பதினாலாம் தேதி வந்து பஞ்சமி வருது. ஸோ அதனால் சரிங்களா, நீங்கள் பெயர்கள் கொடுக்க வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் நம்ம இதுலேயே கொடுத்துருக்கோம். இந்த நம்பரில் Navamooligai அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின தெளிவான ஒரு விளக்கம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தேவைப்படும் பட்சத்தில் நீங்களும் வந்து பெயர்கள் கொடுக்கலாம். ஏற்கனவே நிறைய வீடியோஸ் இருக்குது, பல பேரோட அனுபவங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ரெகுலராக பண்ணுறவங்களுக்கு இதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் தெளிவாக தெரியும். சரிங்களா? இன்றைக்கி ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தொடங்கி நம்ம செய்கிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம், நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு எதை தின்னா பித்தந்தெளியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்யூஷன் கிடைக்காதா அப்படின்னு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு உண்மையாகவே இது ஒரு வரப்பிரசாதமாக இருக்குங்க. சித்தர்கள் குறிப்புகளை, சித்தர்கள் சொன்ன இந்த வழிமுறைகளை பின்பற்றி கரெக்டாக நம்ம செய்யும் போது எப்பேற்பட்ட விஷயத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ராஜி சிஸ்டர், நீங்க நீ உங்களோட குடும்பம் உங்களோட பிள்ளைகள் எல்லாம் நல்லா இருக்கணும். கோடான கோடி வருஷம் வரை நீங்க நல்லா இருக்கணும். அப்படி இருந்தா தான் இருக்கிற மக்கள் எல்லாத்துக்கும் நல்லதா இருக்கும். ராஜி சிஸ்டர், நீங்க போறது எல்லாத்துலயும் நான் இதை எனக்கு நோயில இருந்தேன் ராஜி சிஸ்டர். நான் சவுதியில இருக்கேன், உங்களுக்கு தெரியும். நான் நோயில இருந்தேன். ஒரு தரக அண்டு செஞ்சண்டே ராவே எனக்கு எல்லாம் நல்லா ஆயிட்டு ராஜி சிஸ்டர். உங்களுக்கு எப்படி நன்றி செலுத்துறேன்னு எனக்குண்டா தெரியல. உண்மையிலேயே VarahiAmman உண்மையிலேயே எங்களோட இருக்காங்க ராஜி சிஸ்டர். நீங்க உண்மையிலேயே VarahiAmman அனுப்பி எங்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்க எல்லாம் போடுறாப்புலாம் இருக்கு ராஜி சிஸ்டர். ரொம்ப ரொம்ப நன்றி ராஜி சிஸ்டர். சித்தரையாக்கும் உங்களுக்கும் இந்த வாராகி அம்மனுக்கும் எல்லாருக்கும் நன்றி, கோடான கோட நன்றி.
சகோதரி மனசுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கடவுளை நம்புங்க, கடவுளுக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். ஏன்னா நீங்கள் அவங்கள நம்பி நீங்கள் செய்கிற ஒரு விஷயத்துக்கு அவங்க கொடுத்த ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்டு. சரிங்களா? மனுஷங்கனால எதுவுமே இல்லை, எல்லாமே கடவுள்னால. நீங்கள் கடவுளை நம்புங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் பல நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. இந்த விளக்கில் வந்துட்டு வராகியனோட முகம் வந்துட்டு அப்படியே அந்த வராக ரூபத்தை நினச்சிட்டு நீங்கள் அந்த தீபத்தை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த உருவம் வந்து எக்ஸாக்டாக தெரியும். அப்படியே சின்னதாக அந்த வாயெல்லாம் வந்து நல்லாவே தெரியுது. கொஞ்சம் கூட நான் உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக வந்து தெரியும் வராகியனையோட முகம் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது. பாருங்க, அந்த விளக்கோட அந்த திரி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல ஒரு கண்ணு வாய் வந்து முன்னாடி இருக்க மாதிரி தெரியுது இந்த விளக்கில். நீங்கள் பார்க்குறீங்கள, உங்களுக்கும் வராகியனோட முகம் வந்து தெரியுதா அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்காங்கன்னு. நம்மளோட சிஸ்டர் ஒருத்தங்க பார்த்தீங்கன்னா வராகி அன்னையோட சிலைக்கு வந்து ஒரு அருமையான ஒரு க்யூட்டான அலங்காரம் வந்து பண்ணியிருக்காங்க. எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, ருத்ராட்சம் இருக்கு இல்லைங்களா, ருத்ராட்சத்தை வச்சு ஒரு மாலை கட்டி அழகாக வந்து வராகி அன்னையை வந்து உட்கார வச்சுருக்காங்க. இப்போ அதுவும் பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு.
பாருங்க, இதுதான் அந்த அலங்காரம். ருத்ராட்ச மாலை வந்து அப்படியே ஒரு ட்ரெஸ் போல் வந்து கவர் பண்ணியிருக்காங்க வராகி அன்னைக்கு. எப்படி இருக்காங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? மிராக்கல் டைமில் அன்னையோட முகத்தை பார்க்க முடிஞ்சுதா? என்ன மாதிரி ஒரு ஃபீல் கிடச்சிது? இதெல்லாம் பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். சரிங்களா? நிறைய சகோதரிகள் வந்துட்டு எவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயமாக இருந்தாலும் சொல்லுங்கள், ரொம்ப கடினமான ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் செய்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறீங்க. இப்போ நான் சொல்ல போகிற அந்த விஷயம் வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் செய்யலாம், சஷ்டி அன்னைக்கு செய்யலாம், கிருத்திகை அன்னைக்கு செய்யலாம். இந்த மாதிரி நாட்களில் வந்து தொடங்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? இது வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் கடினமான ஒரு விஷயமாக தான் இருக்கும். ஏன்னா இது வந்து சித்தர்கள் சொன்ன ஒரு முறை. இந்த முறையை பின்பற்றி கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி செய்யும் போது எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, நீண்ட நாட்களாக நடக்காமல் தடங்களாக இருக்கிற எப்பேற்பட்ட நடக்காத விஷயங்களாக இருந்தாலும் கண்டிப்பாக நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் வந்து இதில் இருக்குது. இதை வந்துட்டு நம்ம எப்படி ஃபாலோ பண்ணணும்னா, இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த ஒரு வரி மந்திரம் தான் ஓம் சௌம் சரவண பவ. ரொம்ப சிம்பிளாக நீங்கள் பார்த்த உடனே உங்களுக்கு மனப்பாடம் ஆயிரும். அவ்வளோ சிம்பிளான ஒரு மந்திரம் ஓம் சௌம் சரவண பவ. இந்த மந்திரத்தை வந்துட்டு நம்ம சொல்லணும். எப்படி சொல்லணுங்கிறது உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மந்திரத்தை பத்தாயிரத்தி எட்டு வாட்டி நீங்கள் சொல்லணும். சரிங்களா? இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, இன்றைக்கி தான் வீடியோ போட்டிருக்கீங்க, ஒரே நாளில் எப்படி பத்தாயிரத்தி எட்டு வாட்டி சொல்கிறது அப்படிங்கிற டவுட் வரும். இந்த மந்திரத்தை வந்துட்டு ஒன்றா காலையில் எந்திரிச்ச உடனே சொல்லணும். சரிங்களா? நீங்கள் குளிக்காட்டியும் பரவாயில்ல, பட் சுத்தபத்தமாக நான்வெஜ் எல்லாம் எதுவும் சாப்பிடக்கூடாது. பீரியட்ஸ் டைமில் கண்டிப்பாக இதை செய்யக்கூடாது. இதை தொடர்ந்து ஏழு நாள் கணக்கில் நம்ம செய்யணும். சரிங்களா? இப்படி ஏழு நாள் கணக்கில் நீங்கள் செய்யும் போது ஏழு நாளைக்குள்ளேயே நீங்கள் என்ன விஷயம் நினச்சாலும் நடந்துருங்க. இது இப்போ காலையில் நேரம் வந்தால் நீங்கள் வெறும் வயிற்றுல வந்து செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ இன்றைக்கி வந்து இப்போ தான் அந்த வீடியோ பார்ப்பீங்க. அப்போ ராத்திரியாச்சும் நீங்கள் செய்யறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். ஏதாவது ஒரு நேரம் சாப்பாடை தவிர்க்கணும். சரிங்களா? அதாவது நீங்கள் ஏதாவது முடியாதவங்க, அல்சர் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது டிசீஸ் எல்லாம் இருக்குது, எங்களால் வந்து ஃபாஸ்டிங் இருக்க முடியாது அப்படிங்கிற சுச்சுவேஷனில் இருக்கிறவங்க பாலோ பழமோ ஏதாவது சாப்பிட்டுட்டு இதை நீங்கள் செய்யலாம். இல்லை உங்களால் விரதம் இருக்க முடியும்னா ஏதாவது ஒரு நேரம் ஒன்றா காலையில் வெறும் வயிற்றுல பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா ராத்திரி சாப்பிட்றத தவிர்த்துட்டு இந்த விஷயத்தை வந்து நீங்கள் செய்யணும். வெறும் தண்ணி மட்டும்தான் குடிக்கணும். இந்த மாதிரி இருக்குது. அதான் நான் சொன்ன மாதிரி விரதம் இருக்க முடியாதவங்க நான் சொன்ன மாதிரி பாலும் பழமும் சாப்பிட்டுட்டு இருக்கலாம். இந்த மாதிரி மெத்தடில் தான் இதை செய்யணும். செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை, தைப்பூசம், சஷ்டி இந்த மாதிரி நாட்களில் இந்த விஷயத்தை தொடங்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்படி நீங்கள் தொடங்குறது ஒரு வாரம் டைம் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த செவ்வாய்க்கிழமை நீங்கள் தொடங்குறீங்கன்னா அடுத்த செவ்வாய்க்கிழமைக்குள்ளே பத்தாயிரத்தி எட்டு வாட்டி நீங்கள் சொல்லி முடிச்சிருக்கணும். அது வந்து நீங்கள் எப்படி பிரித்து பிரித்து உங்களால் எப்படி சொல்ல முடியுமோ அந்த மாதிரி நீங்கள் சொல்லிக்கோங்க. ஆனால் பத்தாயிரத்தி எட்டு வாட்டி அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை வந்து பத்தாயிரத்தி எட்டு வாட்டி சொல்லி முடிச்சிருக்கணும் இந்த மந்திரத்தை. இதுலேயுமே ரெண்டு வகை உண்டு. வெறும் வாயால் சொல்கிறவங்க சொல்லலாம். இல்லை நோட்டில் நீங்கள் எழுதுறீங்கன்னா எழுதுறதுக்கு இன்னுமே சக்தி இருக்குது. நம்ம மனசில் என்ன நினச்சி நம்ம எழுதுகிறோமோ அந்த எழுதுறதுக்கும் ஒரு பவர் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு நோட் எடுத்து இந்த மந்திரத்தை பத்தாயிரத்தி எட்டு வாட்டி நீங்கள் எழுதக்கூட செய்யலாம். சரிங்களா? எழுதிட்டே சொல்லலாம். அப்போ இன்னுமே வந்து பவர் இருக்குது. இந்த மாதிரி மெத்தடில் கூட நீங்கள் செய்யலாம். சரிங்களா? ஸோ ரெண்டு வகை இருக்குது. ஒன்றா வெறும் வாயால் சொல்லுங்கள், இல்லை எழுதிட்டே சொல்லுங்கள். இது உங்களோட சாய்ஸ் தான். இப்படி நீங்கள் செய்யும் போது எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் அந்த செவன் டேஸ்க்குள்ளே உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கொடுத்துருங்க. இது மனசார முருகனை நம்பி நீங்கள் செய்யும் போது கைமேல் பலன் கிடைக்கும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, நீங்கள் சாதாரணமாக ஒரு சின்ன கல்லை வச்சு ஒரு பூஜை செஞ்சு நீங்கள் வழிபாடு பண்ணாலுமே நம்பிக்கையோடு அந்த விஷயத்தை நீங்கள் செய்யும் போது அந்த கல்லும் கூட கடவுளாக உங்கள் கண்ணுக்கு தெரியும். அதுவும் கூட உங்களுக்கு அருள் கொடுக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம சாதாரணமாக பார்க்குற ஒரு ஒரு பொருளுக்கும் ஒரு ஒரு சக்திங்கிறது இருக்க தான் செய்யுது. அதை வந்து நம்ம என்ன மாதிரி பார்க்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அதோட பவர் வந்து நமக்கு தெரியும். சரிங்களா? இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை. இந்த வீடியோ பார்க்குறவங்க இன்றைக்கே இதை தொடங்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக செய்யலாம். நான் சொன்ன மாதிரி இந்த செவ்வாய்க்கிழமை தொடங்குறவங்க அடுத்த வார செவ்வாய்க்கிழமை வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. ஸோ பத்தாயிரத்தி எட்டு வாட்டி எப்படியாவது சொல்லிடுங்க. பிரித்து பிரித்து சொன்னாலே போதும். அந்த ஏழு நாள் முடியறக்குள்ளே நீங்கள் சொன்னால் போதும். சரிங்களா? சிலருக்கு வந்து டவுட் வரும், இப்போ நான் பீரியட்ஸ் ஆகாமல் தான் இப்போ நான் தொடங்குறேன், இது செய்ய செய்ய நடுவில் நான் பீரியட்ஸ் ஆகிட்டா என்ன பண்ணுறதுங்கிற டவுட்டு வரும். ஸோ அப்படி டவுட் வந்துச்சுன்னா அந்த பீரியட்ஸ் ஆகிட்டிங்கனாலே அந்த விஷயத்தை ஸ்டாப் பண்ணிடுங்க. அது செய்ய வேண்டாம். மறுபடியும் நீங்கள் ஃபஸ்ட்ல இருந்து தான் செய்யணும். சரிங்களா? ஏன்னா இது வந்து தொடர்ந்து செய்யணும், பாதியில் நிற்கவே கூடாது. ஏதாவது நடுவில் பீரியட்ஸ் ஆயிடுச்சுன்னா ஸ்டாப் பண்ணிடுங்க, பண்ண வேண்டாம். அதுக்கு மேலே மறுபடியும் ஒரு நாள் நான் சொன்ன கிழமையில ஏதோ ஒரு நாள் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு தடையில்லாமல் இதை செய்ய பாருங்கள். அதுதான் மெயினான ஒரு விஷயம். இன்னொன்று என்னென்னா, இதை செஞ்சு முடிச்சோன்னே அந்த தண்ணி எடுத்து வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த தண்ணியை மனசுக்குள்ளே நீங்கள் என்ன நினைக்கணும்னா, நீங்கள் நினச்ச விஷயம் கன்ஃபார்மாக நடந்துருங்கிற நம்பிக்கையோட அந்த தண்ணியை நீங்கள் குடிக்கணும். இந்த தண்ணியை குடிக்கும் போது அவசர அவசரமாக கடகடகடன்னு குடிக்கக்கூடாது. மெதுவாக நிறுத்தி நிதானமாக உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற அந்த விஷயம் நல்லபடியாக முடிஞ்சிருங்கிற ஒரு திருப்தியோட அப்பாடா அப்படின்னு நம்ம ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டால் நமக்கு எப்படி இருக்கும், அந்த மாதிரி அந்த தண்ணியையும் மெதுவாக பொறுமையாக வந்து நீங்கள் குடிக்கணும். சரிங்களா? நீருக்கு வந்து கேட்கும் சக்தி இருக்குங்க. நீர் வந்து நம்ம சொல்கிற எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கும். இப்போ நீங்கள் வாயால் சொன்னாலும் சரி எழுதினாலும் சரி எப்படினாலும் அந்த தண்ணியை பக்கத்தில் வச்சுட்டு செய்யும் போது ஒரு பாசிட்டிவ் சைன். எப்போவுமே ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைகுடம் தண்ணி வச்சு பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதே போல் நீருக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் சைன் இருக்குது. அதனால தான் தண்ணியை பக்கத்தில் வச்சு செய்கிறோம். இப்போ முடிச்சதுக்கப்புறம் அந்த தண்ணியை அப்படியே குடிக்கும் போது இன்னுமே மனசுக்கு நமக்கு ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற விஷயம் நடந்துருங்க. எது நீங்கள் செய்யறனாலும் சரி நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் நம்ம ஜெயிப்பங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும். அது கடவுளோட ஆசீர்வாதத்தோடு நம்ம ஒரு சில விஷயங்களை செய்யும் போது இன்னும் அதிகமான நம்பிக்கை வந்து நமக்கு வேணும். சரிங்களா? அதனால் இந்த மெத்தடை நம்பிக்கையோட ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நடக்கும். கண்டிப்பாக நம்ம கமெண்ட் பாக்ஸ்லேயும் வந்து சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் உங்களுக்கு என்ன நடந்துச்சுங்கிறத சொன்னாதான் மற்றவங்களுக்கும் வந்து அது ஒரு விஷயத்த தெரியும், ஓ இப்படியெல்லாம் இதில் பவர் இருக்கா அப்படிங்கிறது. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு நடந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். சரிங்களா? I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி Raji. Thank you so much.